வருகிறார், உங்கள் குறையை போக்க வருகிறார். பலாப்பழம் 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 பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகிறார்.
லைவ் கிட்ட அவ்வளோ சார்ஜ் இது இல்லை, ஜெப்ரானிக்ஸ்ல இல்லை. அந்த இது தாத்தா அதில் போடுங்க.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய வைகை நகர் இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே,
முருகேசனா இந்தாண்ணா இந்தாண்ணா,
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பரமக்குடி நகரம் வைகை நகர் இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற ராமநாதபுரம் நகர்மன் பாராளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன்.
அது அதை மாட்டி.
வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆதரவு பெற்ற நல்லாசி பெற்ற வேட்பாளராக நான் இந்த தேர்தலில் தேர்தல் களம் வேட்பாளராக இருக்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பதிவு பெற்ற இயக்கங்களும் கட்சிகளும் இணைந்திருக்கின்ற சூழ்நிலையில் தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக தொடங்கப்பட்டிருக்கிற தர்ம யுத்தத்தில் எனக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக
8000. லைட்டாக ரிவர்ஸ் கொடுங்கண்ணா.
சுயேட்சையாக இந்தியாவிலேயே எனக்குத்தான் மாண்புமிகு பாரத பிரதமர் சுயேட்சையாக தன்னுடைய தேசிய கூட்டணியில் இணைத்திருக்கிறார். அதற்காக நான் மாண்புமிகு பாரத பிரதமருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் வறண்ட மாவட்டம், வறட்சியான மாவட்டம் என்று குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படாத பிரச்சனையாக இங்கு தொடர்கதையாக இருக்கிறது என்பதையும் நான் நன்றாகவே அறிவேன். 2005 இங்கு கடுமையான குடிநீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடுமாறு இந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தலைவர்களும் என்னை வந்து அணுகியபோது உடனடியாக இங்கு தண்ணீர் திறக்கப்பட்டு இந்த வைகை ஆறை கடந்து பெரிய கண்மாய் செல்வது வரை அதை பார்த்து கொண்டு குடிநீர் பிரச்சனையை அந்த நேரத்தில் தீர்ப்பதில் நானும் ஒரு உதவியாக இருந்தேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் மக்களுடைய தேவைகள், அடிப்படை பிரச்சனைகள், நேர்த்தியான சாலை, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், சமுதாய கூடங்கள், மகளிருக்கான தாய்மாருக்கான சுகாதார வளாகங்கள், இப்படி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை உங்களின் ஒருவனாக இருந்து நான் உங்கள் ஆசி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் என்னுடைய கடமையை மக்களின் மனமறிந்து என் கடமையை செய்வேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்து, வைகை நகர் பகுதியும் அதன் சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற பகுதியிலும் வாழ்கின்ற பெருமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன எனக்கு ஒழிக்கப்பட்டிருக்க சின்ன உங்களுக்கு தெரியுமில்ல? நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இந்த சின்னத்தை நான் வேட்பு மனுவில், ஏ தம்பி, இந்த சின்னத்தை என்னுடைய வேட்பு மனுவில் நான் பொறிக்கப்பட்ட போது எப்படியோ திருட்டுத்தனமாக அதை தெரிந்து கொண்டு நாட்டில் நிறைய பன்னீர்செல்வம் வந்தாங்க வேட்புமனு போடுறதுக்கு. குழப்பத்தை உண்டு பண்ண, அந்த குழப்பத்தை உண்டு பண்ணியவர் யார் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு சின்னத்தை 2 பேர் கேட்டால் குலுக்கு சீட்டு தான் போடுவாங்க. அப்படி போடப்பட்ட இந்த பலாப்பழ சின்னத்தை உங்களுடைய வரமாக, தெய்வத்தினுடைய வரமாக குழுக்களில் பலாப்பழம் சின்னம் எனக்கு கிடைத்தது. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களில் ஒருவனாக இருந்து நம்முடைய ராமநாதபுரத்திலே நிரந்தரமாக நான் குடியிருந்து என்னுடைய பணிக்காலம் முழுவதும் உங்களுக்காக வேண்டிய ஒழிப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்கள் எனக்கு தந்த வரமாக தந்த பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை எனக்கு பெற்றுத் தரும்படி உங்களுடைய பாதம் தொட்டு, உங்களுடைய பாதம் தொட்டு, உங்களுடைய பாதம் தொட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயுள்ள வந்த தாய்மார்களை, வெற்றி பெற்றால் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கியிருந்து உங்களுக்கு பணி செய்வேன் என்று சொல்லும் பாச தலைவரை பாருங்கள். உங்களுடைய சின்னம் பலாப்பழம். மஞ்சள் பட்டம் அருமைக்குரிய வாக்காளர் பெருமடி மக்களே, நிரந்தரமாக தங்கியிருந்து உங்களுக்கு பணி செய்ய காத்திருக்கும் பாச தலைவர், இதய தெய்வ புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவான அடையாளம் காட்டப்பட்டவர் உங்கள் வீட்டு பிள்ளை ஐயா OPS அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்களிப்பின் தாய்மார்கள். போட்டு போட்டு போட்டு.
இதய புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு ஐயா, அரசியல் வாரிசு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் இதே வருகிறார். இரு மரங்கள் குவிக்கப்பட்டு வருகிறார். பரமக்குடி தொகுதி மக்களின் செல்ல பிள்ளையாக வருகிறார். இந்த பரமக்குடி நகருக்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வருவேன். வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், பலாப்பழ சின்னத்தில் வாக்களியுங்கள். தாய்மார்களை உங்களை அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன். தாய்மார்களே, உங்கள் பாத மலர்களை தொட்டு கேட்கின்றேன். உங்களுடைய சின்ன பலாப்பழம் பலாப்பழம். அதே மறந்துடாது. ஐயா வர்றார், ஐயா வர்றார், இதே வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா ஐயா வருகிறார், ஐயா வருகிறார். அனைத்து தேவைகளை பூர்த்தி வருகிறார். அனைத்து நிறைவேற்றுவேன். அம்மாவின் அரசியல் வாரிசாக வருகிறார். புரட்சித் தலைவர் அம்மாவின் அடையாளமாக வருகிறார். புரட்சித் தலைவர் அம்மாவை நிகழ்கால பரம் என்று பாராட்டப்பட்டு வருகிறார். அம்மாவின் அரசியல் வாரிசு வருகிறார். ஐயா OPS வருகிறார், ஐயா OPS வருகிறார். உங்களுடைய சின்ன பலா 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 மறந்து விடாத தாய்மார்கள், உங்களோட அன்போடு கேட்கின்றோம், பண்போடு கேட்கின்றார். உங்களுடைய சின்ன பலாப்பழம் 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 இருவரும் குடும்பத்தோடு வருகிறார். ஐயா வருகிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா வருகிறார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா வருகிறார். அம்மாவின் அரசியல் வாரிசு வருகிறார். பரமக்குடி மக்களின் கனவை உருவாக்க வருகிறார். உங்களுடைய சின்ன பலாப்பழம் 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 பேச வருகிறார். பரமக்குடி நகர் தாய்மார்களே, உங்களோட அன்போடு கேட்கிறேன், பண்போடு இதை வருகிறார்.
சட்டை போறாங்கக்கா, வண்டியில போறாங்க.
ஐயா வருகிறார். ஐயா OPS வருகிறார். முப்பது ஐயா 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 மறந்துடாதீங்க. உங்களுடைய சின்ன பலாப்பழம் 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 பேச வருகிறார். தாய்மார்கள் இதே வருகிறார். உங்களை ஐயா வருகிறார். ஐயா உங்களுடைய சின்ன பலாப்பழம். ஐயா வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா வருகிறார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா வருகிறார். ஐயா OPS வருகிறார், ஐயா OPS ஐயா வருகிறார். உங்களுடைய சின்ன பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம். பரமக்குடி நகர்வாழ் பேரன்புள்ள பெரியவர்களே, தாய்மார்கள், வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இதோ வருகிறார். ஐயா தொகுதியில வருகிறார். உங்கள் குறையை போக்க வருகிறார். வரங்கள் குவிக்கப்பட்டு வருகிறார். ஐயா OPS வருகிறார். உங்களுடைய சின்ன பலாப்பழம் பலாப்பழம். ஐயா வருகிறார்கள். ஐயா வருகிறார். உங்களுடைய சின்ன பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம். புரட்சித் தலைவர் அம்மாவின் மறு வடிவமாக வருகிறார். செல்ல பிள்ளையாக வருகிறார். இந்த பரமக்குடி தொகுதி மக்களின் செல்ல பிள்ளையாக வருகிறார். பரமக்குடி நகர மக்களின் கனவை நிறைவேற்ற வருகிறார். ஐயா வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா வருகிறார், ஐயா OPS ஐயா வருகிறார்.
ஓர வாக்கா, ஓர வாக்கா, ஓரமாவே வாக்கா.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தன்னட தலைவர் ஜான் பாண்டியன் ஆட்சி பெற்ற வேட்பாளர் இதோ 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 வருகிறார். இதே புரட்சித் தலைவர் மாண்புமிகு அண்ணாவின் அரசியல் வாரிசு இதோ வந்து விட்டார். இரு கரங்கள் குவித்துக் கொண்டு வருகிறார். உங்கள் குறையை போக்கு வருகிறார். ஐயா ஓபிஎஸ் ஐயா இதோ வந்து விட்டார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தன்னட தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் ஆதரவு பெற்ற ஒரே வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை ஐயா ஓபிஎஸ் இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார். உங்களுடைய சின்னம் பலாப்பழம் பலாப்பழம்.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய பரமக்குடி நகரம் 5 முனை ரோட்டில் வசிக்கின்ற இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிற நான் நல்ல பல கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி திரு ராமதாஸ் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரசுடைய அண்ணன் சி.கே. வாசன் அவர்களும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திரு ஜான் பாண்டியன் அவர்களும், இந்திய ஜனநாயக கட்சி திரு பாரிவேந்தர் அவர்களும், புதிய நீதி கட்சி திரு ஏ.சி. சண்முகம் அவர்களும், மூவேந்தர் முன்னணி கழகம் திரு சேதுராமன் அவர்களும், தென்னிந்திய பாரத பிளாக் திரு திருமாறன் ஜி அவர்களும், பசும்பொன் தேசிய கழகம் திரு ஜோதி முத்துராமலிங்கம் அவர்களும், தென்னாடு மக்கள் கட்சி திரு கணேஷ் தேவர் அவர்களும், தமிழர் தேசம் கட்சி வீர முத்தரையர் சங்கம் திரு செல்வகுமார் அவர்களும், இந்திய மக்கள் கல்வி இயக்கம் தேவநாதன் யாதவ் அவர்களும் இணைந்து தேசிய அளவில் ஜனநாயக கூட்டணி அமைத்து அதனுடைய வேட்பாளராக நான் இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறேன். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் சுயேட்சையாக நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள்ல. ஆக நான் சுயேட்சையாக வேட்புமனுவை தாக்கல் செய்யப்படும் போது சின்னம் எந்த சின்னத்தில் நான் போட்டியிட வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதையும் அங்கே தெரிவித்திருந்தேன். நாட்டில் இப்ப நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க வேட்புமனு தாக்கல் பண்றது. ஒரு சதியை நடந்தது. பன்னீர்செல்வத்தின் அதிகமான பேர் இருக்கின்ற பேர்களை இங்கு போட்டியிட செய்தால் குழப்பம் ஏற்படும் என்று நினைத்து அவர்கள் கிட்டத்தட்ட 6 பன்னீர்செல்வங்களை நான் என்னென்ன சின்னங்கள் கேட்டிருந்தேனோ அதையே அவர்களும் அப்படியே குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு, ஒருவர் ஒரு சின்னத்தை கேட்டால் வைத்து விடுவார்கள், பல பேர் ஒரே சின்னத்தை கேட்டால் குழுக்கள் போட்டுதான் தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி உங்களுடைய வரமாக, இறைவனுடைய வரமாக குழுக்களில் பலாப்பழம் சின்னம் உங்களுடைய அருளால் வரத்தால் எனக்கு கிடைத்தது என்பதை இன்னைக்கு நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியவர்களை, தாய்மார்களை, நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனை. இந்த குடிநீர் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு வைகை ஆற்றிலிருந்து வருகின்ற வெள்ள காலங்களில் வருகின்ற அதிகமான நீர் கடலில் கலக்கிறது. அதை இந்த வெள்ள காலங்களில் வருகின்ற நீரை தேக்கி வைத்து வருடம் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய ராமநாதபுரம் முழுமைக்கும் கிராமங்கள் உட்பட அனைத்து பகுதிகளுக்கும் தரப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதியா?
ஆக மக்களுடைய அடிப்படை தேவைகள் நேர்த்தியான சாலை, சமுதாய கூடங்கள், பாதுகாக்கப்பட்ட மகளிர் சுகாதார வளாகங்கள், இப்படி பல மக்களுடைய அடிப்படை தேவைகளை உங்களுடைய நல்லாசி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியிலே நான் நிரந்தரமாக குடியிருந்து உங்களுக்கு பணி செய்வேன், கடமையாற்றுவேன் என்பதை என்ற உறுதிமொழியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் தேசிய முன்னணி தலைவருடையான நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமருடைய வெற்றி சின்னமான பலாப்பழ சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேர்தலில் வெற்றி பெற்றால் நான் நிரந்தரமாக இந்த ராமநாதபுரத்தில் தங்கியிருந்து பரமக்குடி தொகுதி மக்கள் அனைத்து தேவையை பூர்த்தி செய்வேன் என்று கூறுவரும் தன்மான தலைவர் மாண்புமிகு ஐயா OPS அவர்களுக்கு வெற்றி சின்னமா பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்த தாய்மார்களே, இதய புரட்சி தலைவர் மாண்புமிகு இதய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு இதோ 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 வருகிறார். வெற்றி சின்னமா பலாப்பழம் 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 சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார். இதோ வருகிறார். இந்தியாவில் செய்து கொண்டிருந்த பாரத பிரதமர் மாண்புமிகு ஐயா மோடி ஆட்சி கொண்ட வேட்பாளர் வருகிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற தன்மான தலைவர் அதன் ஜான் பாண்டியன் ஆட்சி கொண்ட வேட்பாளர் இதோ வருகிறார். பலாப்பழம் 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 சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார். அப்பா அண்ணன் மகளே, ஐயா மகளே, அக்கா மகளே, உங்களுடைய சின்னம் பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம். உங்கள் அன்போடு இருக்கிறது, பண்போடு இருக்கிறது, பாசத்தோடு இருக்கிறது, பணிவோடு இருக்கிறது. உங்களை பாத பாதம் கேட்கின்றேன். உங்களுடைய சின்னம் பலாப்பழம் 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 சென்று இதோ வருகிறார். ஐயா வருகிறார், நம்முடைய ஐயா வருகிறார், ஐயா ஓபிஎஸ் ஐயா வருகிறார். தமிழ்நாடு மூன்று முறை முதலமைச்சர் ஐயா வருகிறார். அம்மாவின் ஆட்சி பெற்ற வேட்பாளர் வருகிறார். மோடிக்கு ஆட்சி பெற்ற வேட்பாளர் வருகிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஜான்பாண்டியன் ஆட்சி பெற்ற வேட்பாளர் இதோ வருகிறார். இரு கரங்கள் கும்பிட்டபடி பரமக்குடி நகர மக்களே பாவத்தை போக்கிட இதோ வருகிறார். தன்மான தலைவர் வருகிறார். எளிமையான வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை ஐயா OPS இதோ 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 இரு கரங்கள் கும்பிட்டபடி வருகிறார். தைலம் கொண்ட பரமக்குடி நகர மக்களே, தைலம் கொண்ட பரமக்குடி நகர மக்களே, அண்ணன் மகளே, அண்ணன் மகளே, உங்களெல்லாம் இரு கரங்கள் கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய சின்ன பலாப்பழம் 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 பலாப்பழம். உங்க வீட்டு பிள்ளையாக உங்களே ஒருவராக வருகிறார். பரமக்குடி தொகுதி மக்களின் நலனை பாதுகாக்கிறார். நீங்கள் வாக்களிக்க ஒரே சின்னம் பலாப்பழம் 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 பலாப்பழம். இதய புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவின் ஆலோசனை வாரிசு இதோ வருகிறார். புரட்சித் தலைவர் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். புரட்சித் தலைவர் அம்மாவால் மிகுந்த வர பாராட்டப்பட்டவர் இதோ வருகிறார். பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம். பரமக்குடி நகர மக்கள் வெற்றி வேட்பாளர் இதோ வருகிறார். இருகரங்கள் கும்பிட்டப்பட வருகிறார். உங்கள் குறைகளை போக்க வருகிறார். ஐயா ஓபிஎஸ் ஐயா வருகிறார். அம்மாவின் அடையாள அம்மாவின் இருவரும் இருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கிறார். உங்களுக்கு பலாப்பழம் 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 பலாப்பழம். புரட்சித் தலைவர் அம்மாவின் அவசியம் வாரிசு இதோ வருகிறார், இதோ வருகிறார். பரமக்குடி நகர மக்களின் வாழ்வாதாரத்தை போக்கிற இந்த வாக்களிக்க வேண்டும் சின்னப்படவா பலாப்பழம் பலாப்பழம் கேட்டு வருகிறார். பரமக்குடி நகர மக்களே, அவரை அன்போடு கேட்கின்றோம், பண்போடு கேட்கின்றோம், பாசத்தோடு கேட்கின்றோம், பணிவோடு கேட்கின்றோம். உங்களுடைய பாத பலமாக தொட்டு கேட்கின்றோம். உங்களுக்கு பலாப்பழம் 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 பலாப்பழம்.
என்னாச்சுண்ணா? டைம் ஆயிடுச்சு. கட் பண்ண சொல்லுங்க, கட் பண்ண சொல்லுங்க.